Kashmir Files ஏன் கொண்டு வந்தீங்க? அது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்ததா?
பழசுதான்.
குஜராத் கோத்ரா பற்றி ஏன் கொண்டு வந்தீங்க? பாரத பிரதமரே ட்வீட் போடுறாரு அதை பற்றி. அந்த கோத்ரா சம்பவம் பற்றி ஏன் படம் பண்ணுறீங்க? இப்போ கங்கனா ரணாவத் எமர்ஜென்சி பற்றி ஏன் கொண்டு வந்தீங்க? எப்போ எமர்ஜென்சி எமர்ஜென்சி போது அந்த அம்மா பிறக்கவே இல்லை.
பரவாயில்ல.
அந்த அம்மா பிறக்கவே இல்லாத ஒரு படத்தை ஏன் பண்ணுறீங்க? வரலாறை கொண்டு வரல தப்பு கிடையாதுங்க. வரலாறு வரலாறாக கொண்டு வரும். ஈரோடு படம் வேண்டாம்னு சொல்லுவீங்களா நீங்கள்? அது எம்ஜிஆர் கருணாநிதி பற்றி பேசுது, அது எதுக்கு தேவையில்லாமல் அதில் ஜெயலலிதா கேரக்டர். வரலாறை வரலாறாக பேசணும். இல்லைன்னா நீங்கள் வந்து சம்மந்தம்லாம் ஒன்றா பேசணும். இந்த செமி வரலாறு போட்டு வரலாறு திரிவு கூடாது. நான் சொல்லுவேன், ஜாதி இருக்கும், ஜாதி வெறி இருக்கக்கூடாது. அது மாதிரி வரலாறு இருக்கலாம், வரலாறுல கொஞ்சம் மிக இருக்கலாம். பொன்னியின் செல்வன் வந்து வரலாற்று புத்தகம் கிடையாது, வரலாற்று படம் கிடையாது. அதில் ஆழ்வார்க்கடியான்னு ஒரு கேரக்டர் இருந்துச்சா அப்படின்னு வரலாற்றில் யாருக்குமே தெரியாது. ஆனால் இருக்கிற வரலாற்றை தழுவி, இன்ஸ்பிரேஷன் புரியுதுங்களா உங்களுக்கு? இருக்கிற வரலாற்றை தழுவி ஒன்று பண்ணணும். அப்போ நீங்கள் ராஜராஜ சோழனுக்கு பதிலா ராஜேந்திர சோழன் பேர் வைக்க முடியாது. சார் நான் வந்து வரலாறு கிடையாது, நான் என் சௌரியத்து பண்ணுறேன், ராஜேந்திர சோழன் அவருடைய மனைவி குந்தவைன்னு வைக்க முடியாது. பாஸ் அவங்க சிஸ்டர் பாஸ் அப்படின்னு புரியுங்களா? ஸோ ராஜேந்திர சோழனுக்கு அத்தை நீங்கள். அப்போ ராஜராஜ சோழனா ராஜேந்திர சோழனா சித்தியா அத்தையா மகனா பொண்டாட்டி, இதில் கிளாரிட்டி, அதான் வரலாறு. ஆனால் அதில் வந்து சம்பந்தமே இல்லாமல் ஒரு குந்தவை ஒரு வாழ்வார்க்கடியான ஒரு கேரக்டர் கொண்டு வந்துக்கலாம்.